மக்கள் எல்லோருமே தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம், அதாவது இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை அப்படிங்கிறது வந்து முஸ்லீம்களுக்கு ஒரு தனி நாடு, இந்துக்களுக்கு ஒரு தனி நாடு அப்படின்னு பிரிக்கப்பட்ட பிரிவினையே கிடையாது. முகமது அலி ஜின்னாவும் முஸ்லீம் லீக் கட்சியினரும் தனியாக முஸ்லீம்களுக்கு நாடு வேணும் அப்படின்னு கேட்கும்போது அந்த முகமது அலி ஜின்னாவை ஆதரித்தவர்கள் அந்த கட்சியில் இருந்தவங்க தான் அந்த கோரிக்கையை ஆதரித்தாங்களே தவிர இந்தியாவில் பெரும்பாலான முஸ்லீம்கள் அந்த கோரிக்கையை ஆதரிக்கவே இல்லை.
ம்.
இந்தியாவுடைய பெரும்பாலான முஸ்லீம்கள் காந்தியின் பக்கம் தான் நின்னாங்க. இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை காந்தி எதிர்த்தார். எதிர்த்து அந்த காந்தி என்ன வாக்குறுதி கொடுத்தாருன்னா, இந்தியா தொடர்ந்து வந்து மதச்சார்பற்ற நாடாக இருக்கும், பாகிஸ்தான் வேணால் முஸ்லீம் நாடாக போகட்டும், ஜின்னா கூட போகிறவங்களாம் நீங்கள் போய்க்கங்க, யாரெல்லாம் வந்து என்ன நம்புறீங்களோ என் கூட இருங்கன்னாரு.
ம். ம்.
அப்போ காந்தியை நம்பி தான் என்ன செஞ்சாங்க இந்தியன் முஸ்லீம்கள். இன்றைக்கி ஏன் இந்தியாவில் முஸ்லீம்கள் இன்றைக்கும் மெஜாரிட்டி இந்தியாவில் தான், பாகிஸ்தானில் கிடையாது.
ம்.
அப்போ மெஜாரிட்டி மக்கள் காந்தி கூட தான் இருந்தாங்க. இப்போ அதாவது ஒரு டேட்டா வந்து நான் வந்து சொல்கிறேன், இது வந்து விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
ம். ஓகே.
அதாவது அன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாகாணங்கள் இருந்துச்சு இந்தியாவில் வந்து.
ம்.
இப்போ சென்னைங்கிறது, மெட்ராஸுங்கிறது ஒரு மாகாணம். நம்ம சென்னை, கேரளாவில் கொஞ்சம் பகுதி வரும், கர்நாடகாவில் கொஞ்சம் வரும், ஆந்திராவில் வரும், எல்லாம் சேர்ந்து சென்னை மாகாணம். இப்படி நிறைய மாகாணங்கள் இருந்துச்சு.
ம். ம்.
அசாம் அப்படிங்கிறது ஒரு மா அப்போ மாகாணத்தினுடைய அந்த முதலமைச்சர்களை வந்து பிரதமர் தான் சொல்லுவாங்க, பிரைம் மினிஸ்டர்ஸ் அப்படிம்பாங்க, பிரீமியர் அப்படிங்கிற வார்த்தையில் சொல்லுவாங்க.
ம்.
அப்படி பார்க்கும்போது அசாம் அதனுடைய முதலமைச்சர் ஒரு முஸ்லீம், பங்காள் பெங்காலுடைய முதலமைச்சர் ஒரு முஸ்லீம். இன்றைக்கி வந்து பாகிஸ்தானில் வந்து ஃப்ரண்டியர் ரீஜன் அப்படிம்பாங்க, சரிங்களா, வடக்கு பிராந்தியம்பாங்க. அந்த நான் இப்போ பாகிஸ்தான் இருக்குல்ல, அந்த முதலமைச்சர் அதாவது பிரதமர் அவர் ஒரு முஸ்லீம், சரிங்களா.
ம்.
இப்போ பஞ்சாபினுடைய முதலமைச்சர் ஒரு முஸ்லீம், சரிங்களா.
ம்.
காஷ்மீரில் முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, ஹைதராபாத்தில் முஸ்லீம் ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது, சரிங்களா. இப்படி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு அந்த பிரைம் மினிஸ்டர்ஸு அவங்க வந்து காந்தி கூட தான் நின்னாங்க, சரிங்களா.
ம்.
ஜின்னா கூட போனவங்க வெகு வெகு சொற்பமானவங்க, வெகு வெகு அந்த கட்சியினுடைய தலைவர்கள் தான் என்ன செஞ்சாங்க, ஜின்னா கூட வந்து போனாங்க. அப்போ வந்து என்னென்னா முஸ்லீம்கள் வந்து இந்து நாடு முஸ்லீம் நாடுன்னு பிரியலை. காந்தி வந்து ஒரு வேளை வந்து இது இந்து நாடுப்பா, இனிமேல் இந்து சட்டங்கள் தான் இங்கே நாங்கள் போட போகிறோம், காந்தி, அம்பேத்கர், மௌலானா அபுல் கலாம் ஆசாத், நேரு, இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து இது இந்து நாடு, இந்து நாடாக பிரிக்க போகிறோம், இதை இனிமேல் இந்து சட்டங்கள் தான் இங்கே நேபாளம் மாதிரி ஆக்க போகிறோம், முஸ்லீம் நாடு அங்கே நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லியிருந்தா இந்த வாதம் கரெக்டு. நான் அப்போ வந்து எப்படின்னா ஜின்னா வந்து தனியாக முஸ்லீம் நாடு கேட்குறாரு, ஆனால் இது வந்து நம்ம எப்போவுமே ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு நாடாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது ஒற்றுமையாக நம்ம இவங்க கூட இந்தியன் இந்துக்கள் கூட நம்ம வாழ்வோம்னு சொல்லி முஸ்லீம்கள் இங்கே இருந்தாங்க, சரிங்களா.
ம். ம்.
அப்போ என்னென்னா இதுலேருந்தே நம்ம தெரியும், இந்த வரலாற்றெல்லாம் மறைச்சிட்டு ஏதோ வந்து தனியாக கொடுத்து தனியாக கொடுத்து பிரித்து கொடுத்தது மாதிரி இந்த பாஜகவை சேர்ந்தவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டு வரதை நம்ம பார்க்க முடியும்.